அதிமுக பிளவுபட்டு ஓ paneerselvam தலைமையில் தனி அணி உருவான பிறகு குலதெய்வ கோவிலுக்கு வழிபட சமீபத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றார் ஓபிஎஸ். ஆண்டாள் கோவில் குலதெய்வ கோவிலில் சாமி கும்பிட்டு முடித்த பன்னீர் சொந்த ஊருக்கு சென்றார். ஆண்டிப்பட்டி அருகே கணவாய் பகுதியில் உள்ள தர்மசாஸ்தா கோவிலில் அவர் சாமி தரிசனம் செய்தார். அங்கு அவரை ஆர்த்தி எடுத்து பெண்கள் வரவேற்றனர். ஏராளமான வாகனங்களில் அவருடைய ஆதரவாளர்கள் அணிவகுத்து சென்றனர். ஓபிஎஸ் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் தேனி மாவட்டத்துக்கு வந்தபோது இவ்வளவு வாகனங்கள் அவருடன் அணிவகுத்து வந்தது கிடையாது. மூன்று முறை தமிழக முதல்வராக பதவி வகித்த போது ஓ paneerselvam தேனி மாவட்டத்திற்கு வந்த நாட்களில் கூட இவ்வளவு வரவேற்பு கொடுக்கப்பட்டதில்லை. ஆனால் சசிகலாவுக்கு எதிராக முஷ்டியை முறுக்கிய பிறகு ஆதரவு அதிகரித்து காணப்பட்டது. அதே போல ஆர்கே நகரிலும் இன்று மக்கள் அலை அலையாய் வந்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். வேட்பாளர் மதுசூதனனுடன் paneerselvam திறந்த ஜீப்பில் நின்றபடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மேலதாளங்கள் முழங்க திரளான தொண்டர்கள் அதில் பங்கேற்று வீதி வீதியாக வாக்கு சேகரித்தனர். வர்தா புயல் சேத காலகட்டத்தில் ஆர்கே நகர் உள்ளிட்ட சென்னையின் பல பகுதிகள் சேதமடைந்தன. அப்போது முதல்வராக இருந்த ஓ paneerselvam சிறப்பான வகையில் மீட்பு பணிகளை மேற்கொண்டார். இதனால் அவர் மீது ஆர்கே நகர் மக்களுக்கு இயல்பாகவே ஒரு ஈர்ப்பு உள்ளது. மேலும் மதுசூதனன் ஆர்கே நகர் பகுதியை சேர்ந்தவர் என்பதால் தொண்டர் பலமும் அதிகம் காணப்படுகிறது. டிடிவி தினகரன், கங்கை அமரன் பிரச்சாரங்களின் போது இல்லாத அளவுக்கு பெருமளவில் திரளாக மக்கள் கூட்டம் கூடியிருந்ததை பார்த்து ஓ paneerselvam தரப்பு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளது. தோல்வி பயத்தால் இரட்டை மின்விளக்கு சின்னத்திற்கு எதிராக டிடிவி தினகரன் தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளதாக ஓ paneerselvam போட்டியின் போது தெரிவித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.